Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பிக்சல் லேபில் யூஸ் பண்ணக்கூடிய டெம்ப்ளேட்டுன்னு சொல்லலாம், அல்லது நீங்கள் சேவ் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் அதிகப்படியாக சேவ் பண்ணி வச்சுருந்தாலும் அத்தனை ப்ராஜெக்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களால் சிங்கிள் கிளிக்கில் உள்ளார லேஅவுட்டில், அதாவது டெம்ப்ளேட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இந்த டெம்ப்ளேட்டை உங்களுக்கு வேணுங்கிறத போல் அக்சஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி இதே போல் இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் உள்ளார கொண்டு வரது அப்படின்றது தான் ரொம்பவே சுலபமான மெத்தடை இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இங்கே தெரியக்கூடிய ப்ராஜெக்டை ஒன்ஸ் இப்படி நம்ம கிளிக் பண்ணும்போது இதை வந்துட்டு ரீஎடிட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இங்கே தெரியக்கூடிய ப்ராஜெக்டை நம்ம ப்ராஜெக்டை வந்துட்டு ஃபோன் மெமரியில் சேவ் பண்ணுறதுனாலும் சரி, பேக்கப் எடுக்கிறதுனாலும் சரி, இந்த ஷேருன்ற பட்டன் ஐ அழுத்தும் போது உங்களுக்கு வந்துட்டு பிக்சல் ஆப்பில் அப்படின்றதுல சேவ் ஆகிருக்கு. இப்போ இதை செக் பண்ணி பார்த்துருவோம். இப்போ லாஸ்ட்டாக சேவ் பண்ணதை ரீசெண்டாக செக் பண்ணிவிடுவோம். ஃபைல் மேனேஜரில் போய்ட்டு இன்டர்னல் ஸ்டோரேஜில் pixellab அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். ஜஸ்ட் நவுல பாருங்கள், சைலோ த்ரீ அப்படின்றது ஷோ ஆகுது. இப்போ இந்த ப்ராஜெக்ட் நம்ம வந்துட்டு பேக்கப் எடுத்திருக்கு. அதாவது இது அதிகப்படியான ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களால் இம்போர்ட் பண்ணும்போது ஒவ்வொன்றும் மேனுவலாக தான் செலக்ட் பண்ண முடியும். இப்போ இது வந்துட்டு பேக்கப் எடுத்தாச்சு. அங்கே நான் ரிமூவ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். சைலோ த்ரீயை நான் வந்துட்டு ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ ஆட் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னா பிஎல்பியை சூஸ் பண்ணி இதில் வந்துட்டு எந்த ஸ்டோரேஜில் இருக்குது அப்படின்றத ஸ்டோரேஜ் சூஸ் பண்ணுறோம். pixellab இதில் பாருங்கள், சைலோ த்ரீ இப்படி ஒன்ஸ் கிளிக் பண்ணி ஓப்பன் டு ஆட் இதே போல் கொடுத்து தான் சேவ் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சைலோ த்ரீ அப்படின்றது தேர்ட்டி ஒன் அப்படின்றது சேவ் ஆகிடுச்சு. இதே போல் தான் உங்களால் ஆட் பண்ண முடியும். நீங்கள் பேக்கப் எடுக்கக்கூடிய இடத்துலையே இதுக்கான வேலைகளை பார்க்குறீங்கன்ற பட்சத்தில் சுலபமாக உங்களால் இதை வந்துட்டு டெம்ப்ளேட் அப்டேட் பண்ண முடியும். அதுக்கு ஃபைல் மேனேஜரே ஓப்பன் பண்ணிக்கோங்க. நார்மலாக நீங்கள் சேவ் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே கீழே சேவ் ஆகும். இந்த பிஎல்பின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் பேக்கப் எடுக்காதீங்க. இப்படி எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு டெம்ப்ளேட் ரெண்டு டெம்ப்ளேட் வந்துட்டு இம்போர்ட் பண்ணுறீங்க, உங்கள் பிக்சல் ஆப்புக்கு கொண்டு வரீங்கன்ற பட்சத்தில் ஒரு டெம்ப்ளேட் ரெண்டு டெம்ப்ளேட்னா பிரச்சனை கிடையாது. அதிகப்படியான டெம்ப்ளேட் இருக்குது, என்னால் கொண்டு வர முடியல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மேனுவலாக ஒவ்வொன்றும் கிளிக் பண்ணி கொண்டு வரும்போது உங்களுக்கு அதிகப்படியான டைம் எடுக்கும். இது வந்துட்டு எப்போல்லாம் இந்த பிரச்சனை வரும் அப்படின்னா, மொபைலை ஒரு வேளை சேஞ்ச் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது மொபைலில் பிரச்சனைன்ட்டு ரீசெட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்துட்டு பேக்கப் எடுக்கிற பட்சத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய எல்லா ப்ராஜெக்ட்டுமே எனக்கு வேணும் அப்படின்னா இந்த ப்ரெசட்ஸ் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த ப்ராஜெக்ட் சேவ் பண்ணியிருக்கோமோ அந்த எல்லா ப்ராஜெக்ட்டுமே இங்கே ஷோ ஆகும்.
இப்போ பாருங்கள், pixellab ஒன்ஸ் நான் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்டை சேவ் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ப்ராஜெக்டை சேவ் ப்ராஜெக்ட் அப்படின்றத கொடுத்து உதாரணத்துக்கு பாருங்கள், எஸ்எஸ்எஸ்ன்னு மூணு எஸ்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்துட்டு இதில் ஷோ ஆகுது அப்படின்றத பார்த்துருவோம். ஒன்ஸ் பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். பாருங்கள், ஜஸ்ட் நோவில் மூணு எஸ் வந்துட்டு ஷோ ஆகுது. இப்போ இந்த மெத்தடில் நம்ம இதுங்கும் போது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை காப்பியுமே நீங்கள் வந்துட்டு செலக்ட் ஆல் பண்ணி பேக்கப் எடுத்து ஜிப் ஃபார்மேட்டில் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதில் வந்துட்டு பாருங்கள், அர்ச்சிவ் அப்படின்றத சூஸ் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு அர்ச்சிவ்ன்றது ஜிப் ஃபார்மேட்டு. இப்போ ப்ரெசட்ஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ பாருங்கள், இரநூத்தி ஐம்பத்தெட்டு எழுநூறு எம்பி இப்படி வந்துட்டு அப்டேட் ஆகுது. இப்போ இந்த ஃபைல் வந்துட்டு ஒரு க்ளவுடில் நான் அப்லோடு பண்ணி வைக்கிற பட்சத்தில் எனக்கு தேவைப்படுற பட்சத்தில் இதே ப்ரெசட்ஸில் கொண்டு வந்து போட்டுக்கிறேன் அப்படின்னா என்னால் சுலபமாக வந்துட்டு ஃபைலை அப்டேட் பண்ணி என்னால் குயிக்காகவே அதுக்கான வேலைகளை முடிக்க முடியும். ஸோ இந்த மெத்தடு pixellab ஃபைலை எப்படி, அதாவது ஒரு ப்ராஜெக்டை டெம்ப்ளேட் ஆகட்டும் எப்படி அதிகப்படியானது இருக்குது அப்படின்னா அந்த ப்ராஜெக்டை உங்களுக்கு பேக்கப் எடுக்கிறது, அதே நேரத்தில் அது எப்படி உங்கள் pixellab கொண்டு வர்றது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு pixellab யூஸ் பண்ண நினைக்கிற ஆர்வமுள்ள உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க. உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சர் அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நன்றி நண்பா.